Photoshop காதலர்களுக்கு வணக்கம். ரெண்டாவது நாள் கிளாஸில் நம்ம ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ஹோம்ஒர்க்கை செய்யும்போது சிலருக்கு ஒரு சில டவுட்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம ரெண்டாவது வகுப்பில் என்ன பார்த்தோம்? ஒரு பேக்ரவுண்டை ஃபோட்டோஷாப்குள்ளே கொண்டு வந்துட்டு, அதே மாதிரி ஒரு பிஎன்ஜி இமேஜும் உள்ளே கொண்டு வந்துட்டு, இந்த பிஎன்ஜி இமேஜை இந்த மாதிரி இப்படி இழுத்து இப்படி கொண்டு வந்து பேக்ரவுண்ட் மேலே இப்படி ட்ராப் பண்ணுறதை பற்றி பார்த்தோம். ஹோம்ஒர்க்கும் அதே தான் கொடுத்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த பிஎன்ஜி இமேஜில் ஒரு ஸ்ட்ரோக்கும் ஷேடோவும் வைக்கிறத பற்றி பார்த்தோம். சரி, இப்போ சில பேருக்கு என்ன பிரச்சனை வந்திருக்குன்னா, இந்த மாதிரி ரெண்டு ஃபோட்டோவை உள்ளே கொண்டு வரும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தெரியாமல் இந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு. எங்கடா அப்போ அந்த ஏற்கனவே கொண்டு வந்த பேக்ரவுண்டை காணோமே, இவங்க மட்டும் தெரியுறாங்களே, அப்போ அது என்ன ஆச்சுங்க, இப்போ அதை காணோமே அப்படின்னு சொல்லி சில பேர் கன்ஃபியூஸ் ஆகிருக்கீங்க. இது கவலைப்படுறதுக்கு ஒரு விஷயம் இல்லைங்க, இது ரொம்ப சிம்பிள் தான். என்னென்னா, இந்த ஃபோட்டோவோட கேன்வாஸ் வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் இருக்குங்க. ஸோ அதோட கண்ட்ரோல் இங்கே இருக்குது. அது நம்ம ஏற்கனவே தெரிஞ்சது தான் இல்லை. இந்த வலது பக்கத்தில் ரைட்டில் பாருங்கள், க்ளோஸ் பண்ணுறது இல்லையா, க்ளோஸ் பண்ணுறது, மினிமைஸ் பண்ணுறது, இந்த கண்ட்ரோல்ஸ்லாம் இங்கே இருக்குல்ல. இதில் இந்த சென்டர் பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த சென்டர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா போதுங்க, அது பழைய சைஸ்க்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்களா, நீங்கள் கேட்ட அந்த பேக்ரவுண்டும் தெரியுது, இவங்களுடைய ஃபோட்டோவும் தெரியுது. அவ்வளோதான், சிம்பிள். இப்போ நீங்கள் கொண்டு வந்து இப்படி வச்சுக்கலாம். அப்புறம் நீங்கள் ரீசைஸ் பண்ணிக்கலாம். எப்படி சின்னது பெருசு பண்ணுறதுன்றதையும் பார்த்தோம்ல. ஸோ அதையும் நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். All the best.